ஏசி சண்முகம் சார் அவர்களுக்கு திரு அவர்களுக்கு உங்கள் குடும்பத்தினருக்கு டீன் அவர்களுக்கு ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருக்கும் இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் டாக்டர்ஸ் எல்லாருக்கும் என் கண்மணிகள் எல்லாருக்கும் மாலை வணக்கம் ஸ்கூலில் சாரி என் த்ரோ டோர் மாதிரி இருக்குது அதான் ஸ்கூல் படிக்கும்போது எப்படி ஒரு நாலஞ்சு பேராது டாக்டர் படிக்க உட்காந்துருப்பாங்க பசங்க அந்த பசங்க எல்லாம் எப்பவுமே பார்த்தா ரொம்ப வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல நானும் ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜ் போய் பார்க்கறேன் சேட்டை தாங்க முடியல எங்க படிக்கிறது போக இந்த எனர்ஜி எல்லாம் வச்சிருக்கீங்க எப்போ அவுத்து விடுறீங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு ஸோ நான் ஹாஸ்பிட்டலில் போய் சீனியர் டாக்டர்ஸ் பார்த்தா இவர் பேரு ஒண்ணு இருக்கு ஆனா அவருக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல பாட்சால அந்த மாதிரி எல்லா டாக்டர்ஸ்க்கும் இன்னொரு சைடு இருக்கு நல்லா தெரியுது ஒரு பயங்கரமான ஒரு ஃபன் சைடு இருக்குன்னு தெரியுது முக்கியமாக காலேஜ் லைஃப் வந்து நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே வருவோம் காலேஜ் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நான் எங்கள் அண்ணன் காலேஜ் சேரும் போது லயலாவில் படிச்சார் ஸோ நான் லயலா போயிருந்தேன் லாவில போய் பார்த்தா எல்லா பசங்களும் காரில் வரானுங்க ஃபாரின் பைக்கில் வர்றாங்க பொண்ணுங்கள்லாம் அப்படியே லூஸாக இல்லை வேறு லெவலில் இருக்காங்க ஸோ நானும் ஸ்கூல் படிக்கும்போது எப்படியாவது நம்ம லயலாவில் சேர்கிறோம் ஃபன் பண்ணுறோன்னு நினச்சேன் நானும் டுவெல்த் லெவன்த்து வர வீட்டில் சொந்தக்காரங்களாம் சுற்றி நின்றுட்டாங்க தம்பி நீ என்னப்பா பண்ண போகிறான்னு கேட்டாங்க நானும் லயலால் தான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லை இல்லை வீட்டில் கொஞ்சமாக படிக்கிறப்ப நீ தான் நீ ஏன் ஒரு டாக்டர் இன்ஜினியரும் ஆகக்கூடாதுன்றாங்க ஏன்னா அதுன்னு அவ்வளோ ஈஸியாக டாக்டர் ஆகிடுது இன்ஜினியராகிடுது இதை பிடிச்சி தள்ளி விட்டு இன்ஜினியரிங் படின்னு சொல்லிட்டாங்க நம்ம எடுத்தால் மார்க்கு ஃப்ரீ சீட்டாக கிடைக்கும் மேனேஜ்மெண்ட் கோட்டால் தான் அப்போ கிரசன் இன்ஜினியரிங் காலேஜில் சீட் வாங்கி கொடுத்துட்டாங்க பஸ்ல தான் போனோம் ஃபர்ஸ்ட் டே பஸ்ல போய் டிக்கெட் வாங்கணும் கிரசன் இன்ஜினியரிங் காலேஜ் டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டா சீனியர்ஸ் பிடிச்சிக்குவாங்க ராகிங் நடக்கும் உங்களுக்கு ராகிங் எல்லாம் உண்டா இப்போ இல்ல போர் தான் ராகிங் எல்லாம் ஜாலியா இருக்கும் ஸோ கிரசன் இன்ஜினியரிங் காலேஜ் சீட் கொடுங்கன்னு கேட்க முடியாது ஸோ வண்டலூர் ஜூக்கு அடுத்த காம்பவுண்ட்னால ஜூக்கு ஒரு டிக்கெட்னு கேட்டோம்னா கண்டக்டர் மேலே கிளீன் பார்ப்பாரு போக வேண்டிய ஆள் தான் நீங்கிற மாதிரி ஸோ டிக்கெட் வாங்கிட்டு காலேஜ் போனோம் போய் இறங்கினா ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஃப்ரெஷர்ஸ் எல்லாம் ஒன்றா ஒன்னா சேரும் போது எப்பவுமே தேடுவோம்ல இல்ல இந்த பேட்சில் அழகான பொண்ணுங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அவர் பார்த்தா ஒரு பத்து பொண்ணுங்க அழகான பொண்ணுங்க இருக்காங்க சரி இதுல ஒரு பத்து பொண்ணு ஒரு ரெண்டு பொண்ணா நம்ம கிளாஸ்க்கு வந்துடாதா அப்படின்னு கிளாஸ்ல போய் உட்காந்துட்டு ஜன்னலையே பார்த்துட்டு இருப்போம் ஒவ்வொரு பொண்ணாக போய்கிட்டே இருக்கும் அதனால அழகான பொண்ணு வரும்போது ஒருவேளை நம்ம கிளாஸ்க்குள்ள வர போறாங்களான்னு பார்த்தா நம்ம கிளாஸ் தாண்டி போயிடுவாங்க அட என்னடா காலேஜுக்கு போனா ஒரு லவ் நடக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கலாம் வெயிட் பண்ணி பார்த்தா ஒவ்வொரு அழகான பொண்ணா கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போறாங்க எல்லாரும் எங்க போறாங்கன்னு பார்த்தா எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு போயிட்டு இருக்காங்க நம்ம மெக்கானிக்கல் ஐயோ பிரான்ச் மாத்த முடியாதான்னு தவிக்கிறேன் ஆனா ஒண்ணும் நடக்கல பார்த்தா எல்லா அழகான பொண்ணுகளும் இசிஇலயோ இல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ்லயோ தான் போய் சேருவாங்க அப்ப தெரியல மெக்கானிக்கல் எவ்வளவு கெத்துன்னு அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அழகான பொண்ணுகளை கரெக்ட் பண்ண பசங்க எல்லாம் மெக்கானிக்கல் பசங்கன்னு நமக்கு அது நடக்கல அது விட்டுருங்க பட் காலேஜ் வந்து அப்படி தான் ஆரம்பிச்சிது ஸோ நம்ம கனவு ஒன்று நடந்தது ஒன்று பட் ஸ்டில் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வேறையாக இருந்தாலும் காலேஜ் லைஃப் மாதிரி பெஸ்ட்டு எதுவுமே கிடையாது இந்த வாழ்க்கைங்கிற ஒரு பெரிய ஒரு ஜங்கல் இருக்கு இல்லையா ஒரு பயங்கரமான காடு இருக்குது அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளை தயார் பண்ணுறது காலேஜ் லைஃப் தான் இங்கே கிடைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் இங்கே கிடைக்கிற டீச்சர்ஸ் ஆகட்டும் இங்கே வந்து எல்லா கடலையும் மக்களை பார்த்துருவோம் அதுக்கப்புறமா அதை தாண்டி போகும்போது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம கேட்காமையே நம்ம கூட வந்து நிற்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க ஸோ அது மாதிரியான பெஸ்ட் பீரியட் காலேஜ் லைஃப் தான் ஸோ அம் சோ ஜெலஸ் அந்த பீரியட் நீங்கள் இப்போ இருக்கீங்க ஐம் ஸோ ஸோ ஹாப்பி எங்களுக்கும் காலேஜ் கல்ச்சரல்ஸ் நடக்கவே இல்லை நாங்கள் ரொம்ப சண்டை போட்டு ஒரே ஒரு நாள் கல்ச்சரல்ஸ் அலோவ் பண்ணாங்க உங்களுக்கு மூணு நாள் கல்ச்சரல்ஸ் அது இந்த பேட்ச் ரொம்ப லக்கின்னு நினைக்கிறேன் நாலு வருஷமா இல்லாமல் உங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த கல்ச்சரல்ஸ் நடக்கிறத விட அந்த கல்ச்சரல்ஸ்க்கு முன்னாடி ஓடி வாங்கிட்டு ஓட்டி எடுத்துக்கோ தெரியுமா ஒரு மாசம் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ்

ஏன்னா டாக்டர்ஸ் நீங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லுவீங்கல்ல அதுவும் அந்த மாதிரி ஒரு ஸ்மைல் பண்ணிக்கிட்டே சொன்னா அவ்வளோதான் பாதி வியாதி போயிடும் பட் சி டாக்டர்ஸ்க்கு இருக்கிற காம்படிஷன் இன்னொரு டாக்டர் இல்லை இன்னைக்கு கூகுள் தான் பெரிய காம்படிஷனாக இருக்கு பாதி பேர் கூகுளில் படிச்சுட்டு வந்துட்டு இல்லை கூகுள் இந்த மருந்து சொல்றது நீங்க இந்த மருந்து கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க ஸோ எங்களால் நீங்கள் எப்படி சமாளிக்க போறீங்கன்னு தெரியல இப்போ வேற வேற இருக்குது அது வந்து என்ன பாடப்படுத்த போகுதுன்னு தெரியல வெரி ஸ்பெஷல் கோவிட் டாக்டர்ஸ் முக்கியம் தெரியலே பெரிய சர்வீஸ் சொல்லி டாக்டர்ஸ் கம்யூனிட்டிக்கே நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் பண்ணிட்டீங்களா ரொம்ப சப்ஜெக்ட் இன்ஜினியரிங் மேத் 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 ஒன் டூ த்ரீ ரொம்ப எடுத்தாத் பண்றீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் தான் அண்ட் பெருசாக அட்வைஸ் பண்ணுற ஒன்றும் இல்லை சூப்பர் ஹாப்பி ஃபார் யூ நடந்து போக முடிஞ்ச விஷயத்தை பற்றி யோசிக்க யோசிக்காதீங்க என்ன நடக்கணும் என்ன பண்ணணுங்கிறத பார்த்துட்டு போயிட்டே இருங்க யூ வில் ஆல்வேஸ் கெட் வாட் யூ வாண்ட் எய்ம் பிக் கிவ் லார்ட் ஆஃப் லவ் சே தேங்க்யூ சே சாரி அண்ட் ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சா மைக்ரோசாஃப்டில் ஒன்று சொல்லிக் கொடுக்குறாங்களா எல்லா இடத்துக்குமே அது என்னென்னா வந்து த்ரீ வெக்டர்ஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒன் வந்து உங்களோட கெரியர் ரெண்டாவது பார்த்தா உங்களோட ரிலேஷன்ஷிப்ஸ் மூணாவது பார்த்தா உங்களுடைய ஹெல்த் நமக்கு லைஃப்பில் இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் ஒரு நாளில் ஸோ இதில் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் எவ்வளோ டைம் கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் கெரியருக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தா ரிலேஷன்ஷிப் போட்டுக்கோம் இல்லை ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப அதிகம் கிடைச்சின்னா கெரியர் போட்டுக்கணும் ஸோ இந்த மூணையும் ரொம்ப பேலன்ஸாக கொண்டு போகிறது ரொம்ப அவசியம் ஏன்னா சின்ன வயசுலாம் வந்து கெரியர் கெரியர் மட்டுமே சொல்லி கொடுத்தாங்க பட் ஐ திங்க் அது போக உங்களுடைய ஹெல்த்தும் உங்களுடைய

ஆரணியில ஒரு ரொம்ப சின்ன ஊர்ல படிக்க வழி இல்லாம வெளியூருக்கு நிறைய ரெக்கமெண்டேஷன்ல போய் ஒரு சீட் வாங்கி ஆட்டோ போற வழியில பஸ்ல லாரிலயும் போற வழி இல்லாம அதுல ஏறி போய் படிச்சு அண்ணா படத்துல ஒரு டைலாக் வரும் செகண்ட் இயர் போறோம் காலேஜ் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறோம் அந்த மாதிரி அந்த ஊர்ல இருந்து வந்து அந்த காலேஜ்ல சேர்மன் ஆயிருக்காரு எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க சின்ன ஊர்ல இருந்து வரும்போது எவ்வளவு காம்ப்ளெக்ஸ் இருக்கும் மற்றவங்கள பார்த்து ஸ்ரீலிங்கம் அவரை பார்த்து பயம் இருக்கும் அதெல்லாம் தாண்டி அவர் கெத்தா சேர்மன் ஆகிறாரு இன்னும் சின்ன ஊர்லேருந்து ஒரு பையன் சேர்மனாக இருக்கான்னு உடனே தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரை கூப்பிட்டு இருபத்தஞ்சு வயசுல எம்எல்ஏ ஆகியிருக்காரு சாதாரண விஷயமாது ஒரு தொகுதியில் எம்எல்ஏ ஆகிறது இருபத்தஞ்சு வயசுல யோசிப்பாருங்க ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு வயசு பெருசாக இருந்திருக்கும் அவர் எம்எல்ஏ ஆகியிருக்காரு அதுக்கப்புறமா புரட்சித் தலைவர் அவர்கள் கூடவே சேர்த்து வச்சிருக்காரு நீங்க எல்லாம் தப்பு பண்ணக்கூடாது நேர்மையா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு மக்களை படிக்க வைக்கணும்னு சொல்லியிருக்காரு ஒரு சின்ன ஊர்ல வந்து ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் ஆரம்பிச்சு ஒரு முப்பது காலேஜ் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் படிக்கிறாங்க சாதாரண விஷயமே கிடையாது அவருக்கு புரட்சி தலைவர் மலை எவ்வளவு அன்பு இருந்திருந்தா ஒரு அப்பா அம்மா பேர் வச்சிருக்கலாம் இல்ல குழந்தைங்க பேர் வச்சிருக்கலாம் ஆனா டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அவரோட தலைவர் பேரை வச்சு இன்னைக்கு வரைக்கும் அவர் சார்ந்து எங்க அவரோட பேர் எடுத்தாலும் அங்க போய் நின்று ஹெல்ப் பண்றது அவ்வளவு பேருக்கு ஃபீஸ் சர்ஜரிஸ் நான் நடிகர் சங்கத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு பழக்கம் எம்ஜிஆர் அவர்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி மேலே பெரிய அக்கறை உண்டு அவர் சிஎம் ஆனதுக்கு அப்புறமும் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணிகிட்டே இருப்பார் அவர்னாலே இவரும் சினிமா மேலே பெரிய ஆர்வம் ஆர்வம் கொண்டு அங்கே கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன் ஏன்னா ஒரு தனி மனிதனுடைய வெற்றி அவரோடையும் அவங்களோட குடும்பத்தோட நின்றாம அவரோட சுற்றி இருக்கிற சமுதாயத்துக்கும் பயன்பட்டால்தான் அந்த வெற்றிக்கே அர்த்தம் அந்த வகையில் சண்முகம் சார் அவருடைய வெற்றி ஒரு சமுதாயத்தோடைய வெற்றியாக நான் பார்க்குறேன் இந்த காலேஜோட வெற்றியாக பார்க்குறேன் இந்த ஸ்டூடெண்ட்ஸோட வெற்றியாக பார்க்கறேன் ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்ஃபேக்ட் நடிகர் சங்கம் கட்டிடம் காட்டும் போது ஒரு பாயிண்ட்ல வந்து ஃபண்ட் இல்லை நின்றுடுச்சு சார்கிட்ட போய் மீட் பண்ணோம் கவலைப்படாத கட்டங்க நான் காசு தரேன்னு சொன்னாரு ஸோ அப்படி வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு ஸோ அதுக்கு நாங்கள் எப்பவுமே நன்றி கடன் பெற்றுக்கோம் லவ் யூ சார் லவ் யூ சார் தேங்க்யூ அருண் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி எப்போ எங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவைனாலும் ஒரு ஃபோன் பண்ணால் போதும் உடனே அது நடக்கும் ஸோ சுகுமார் சாருக்கும் நன்றி நான் அவர் தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு அட்டன் பண்ணி இமீடியட்டாக அதை பண்ணி கொடுப்பாரு ஸோ அவங்க குடும்பத்துக்கும் அவங்க எல்லாம் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கும்னு நான் அவர் வேண்டிக்கிறேன் எனது விழாக்கு அழைச்சதுக்கும் ரொம்ப நன்றி அதுங்க செகண்ட் டைம் நான் இங்கே வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி ஃபங்க்ஷனுக்கு வரேன் நினைக்கிறேன் ஸோ எங்களுக்கு ப்ரொஃபஸர்ஸ்க்கும் டீச்சிங் ஸ்டாஃப் நான் டீச்சிங் ஸ்டாஃப் கேன்டீனில் இருக்கிறவங்க ஏன்னா கேன்டீன்லாம் நான் தான் வாழ்ந்தோம் படித்தவங்கிறத கூட ஸோ கேன்டீனில் இருக்கிறவங்களுக்கும்

இன்னொருத்தர் அவர் ரெஸ்பெக்ட் பண்ற விஷயம் ஹவு இ ரெஸ்பெக்ட்ஸ் அண்ட் அவருக்கு ஒரு நாலேஜ் இருக்குன்னா அது எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கணும் எல்லாரும் பெனிஃபிட் ஆகணும்னு நினைக்கிற விஷயம் அவர் சோர் லே சக்காலஜி ஆஃப் மணிங்கிற புக் ஆகட்டும் இல்ல அட்டாமிக் ஹேபிட்ஸ்ங்கிற புக்காகிட்டிருக்காரு ரெட்ரா வரப்போகுது ஆமாண்ணே தாங்க ஆடினாலும் ஆடினாரு ஒரு ஆயிரம் பேர் வீடியோ பண்ணி போட்டிருக்காரு நான் கூட ஒரு வீடியோ பண்ணிருக்கேன் ஆஹ் லைஃப் போட்டு

நாங்கள் எவ்ரி ஆல்வேஸ் மீட் வைஸ் ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்ககிட்ட உண்மையாக சொல்லுவாங்க அந்த படம் பார்த்தா மக்கள் அனுச்சுன்னு சொல்லுவான் அந்த படத்தில் நல்லா நடிச்சேன்னு சொல்லுவான் ஸோ உங்களை பத்தின ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்து தயவாம சொல்ற ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஐ திங்க் ஆர் தட்ஸ் ரியலி ஹெல்ப் மீ அலாட் கூடவே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன் ஓகே